Goat படத்தோட முக்கியமான அப்டேட் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் vijay நடிப்புல venkatprabhu இயக்கத்துல உருவாக்கிட்டு வரும் படம் தான் த goat. அதுல பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, வைபவ், மீனாட்சி சௌத்ரி, அஜ்மல் மற்றும் பல நட்சத்திரங்கள் முக்கியமான ரோல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹாலிவுட் படங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஜெராக்ஸ் காப்பி அடிச்ச மாதிரி இப்போ இந்த படத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. Captain Marvel, Avengers, Endgame இந்த மாதிரி படங்கள்லாம் எந்த மாதிரி V F X செஞ்சிருக்காங்களோ அதே மாதிரியே இந்த குழுவினரும் முடிவெடுத்திருக்காங்க. vijay நடிக்கும் goat படத்துல கண்டிப்பா V F X காட்சிகள் அமைக்க உள்ளதா சில செய்திகள் கசிய ஆரம்பிச்சுட்டே இருந்துச்சு. இதன் மூலமா இந்த நிறுவனம் ஹாலிவுட்ல கொஞ்சம் நுழைஞ்சிருக்காங்கிற செய்திகளும் இப்போ அரசல் புரசலா கேட்டுட்டு தான் இருக்கும். இந்த நிலையில venkatprabhu goat படத்துல முக்கியமான ஒரு V F X காட்சியை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. பயங்கரமா அது வைரலா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.